Hi friends, welcome to Trendy Raga Collections. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிறு பார்க்க போகிறோம். நான் பருப்பை ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கேன். அதனால் நான் குக்கரில் டைரெக்டாக போட்டுக்கிறேன். 1/4 கப்பு பருப்பு, ஒரே ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஜீரகம், ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஆயில் வேணுமோ அதை ஊற்றி ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி, அப்புறம் வந்து ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜீரகம், ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் ஆயில் ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போ அது வேகட்டும். இப்போது வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பை தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு இடிச்சிக்கலாம், கருவேப்பிலை, வரமிளகாய், பெருங்காயம், வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நீங்கள் வேணும்னா இந்த ஸ்டேஜில் நெய் கூட ஊற்றிக்கலாம். பருப்புக்கு நெய் ஊற்றி தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த தாளித்ததை எடுத்து நம்ம பருப்பில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதை மசிக்கணும். நல்லா பருப்பு மசிக்கணும். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஸோ தண்ணியை வந்து பருப்பு தண்ணியை நான் ரசத்துக்கு எடுத்து வச்சுட்டு நல்லா மசிச்சுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கணும். நான் இந்த தடவை குக்கரில் செஞ்சு காமிக்கிறேன், நீங்கள் சட்டியில் கூட செய்யலாம். அந்த பருப்பு கிடையாது வச்சுருந்திங்கன்னா நீங்கள் அதுலேயும் கிடஞ்சிக்கலாம். இனி வந்து கொஞ்சமாக நான் பருப்புக்கு சால்ட் ஆட் பண்ணுறேன். பருப்புக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நான் அடுப்பில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் சூடு பண்ணுவேன். மசிச்சதுக்கப்புறம் எப்போவுமே கொஞ்சம் அடுப்பில் வச்சு சூடு பண்ணோன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அடுப்பில் வச்சு சூடு பண்ணுவேன் பருப்பை. மோஸ்ட்லி சாட்டர்டே எங்கள் வீட்டில் இதுதான் செய்வோம். ஏன்னா இது ரொம்ப ஹெல்த்தி. வீக்லி ஒன்ஸ் அது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் சாட்டர்டே சாட்டர்டே இருக்கும். நான் சட்டியில் செய்வேன்.
நிறைய பேர்த்துக்கு குக்கரில் செஞ்சால் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் குக்கரில் காமிச்சிருக்கேன். மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மண் சட்டி இருக்கிறவங்க மண் சட்டியில் பருப்பை வேக வச்சுக்கோங்க. வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே பருப்பை வறுத்து வச்சதுனால நான் அப்படியே டேரெக்டாக பருப்பை ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்ம பருப்பு வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. காலையிலேயே செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். தோசைக்கும் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசைக்கும் தொட்டுக்கலாம், இல்லை மதியானம் சூடாக சாப்பாட்டுக்கு செஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு குக்கரில் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். சிலர் வந்து இதில் மிளகு ஆட் பண்ணுவாங்க தாளிக்கும் போது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகும் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். தாளிக்கும் போது மிளகை வந்து இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம பருப்பு ரெடி. சுட சுட நம்ம பருப்பு ரெடி. தோசைக்கும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம். நான் சாப்பாட்டுக்கு அப்பளம் இது மட்டுமே போதும். நீங்கள் நெய்யை சூடு பண்ணி இப்படி பருப்போடு ஆட் பண்ணி அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.